ஓம் சாந்தி. தாதி ஜானகி அவர்களின் ஞானமொழிகள். உங்களை சுற்றி நடப்பவைகளை பார்த்து கொண்டே இருப்பதை விட்டுவிடுங்கள். பிறர் செய்வதை பார்த்து எதிர்மறையான விமர்சனத்தை கொடுப்பதை தவிருங்கள். நாம் அனைவரும் விதவிதமானவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நமக்கான தனித்தனி பாகங்களை நடித்து கொண்டிருக்கிறோம் என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை ஒரு அழகான பயணம். இதில் நம்ம கூட பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒரு கர்மத்தினுடைய ரீசார்ஜோட வராங்க. அவங்க ஏற்கனவே செய்த கர்மம், அவங்களுடைய பாவ புண்ணியத்தினுடைய பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறது. அவங்களுக்கான மனிதர்கள், அவர்களுக்கான சூழ்நிலைகள், அவர்களுக்கான சோதனைகள் எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலி தனித்தனியாக அவங்களுக்கு ஒரு ரீசார்ஜ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வாழ்க்கை போய்கொண்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நான் எல்லாரையும் பார்த்துட்டே இருக்க போகிறேன். அவங்க இப்படி இருக்கிறாங்க, ஒவ்வொருவரும் வித்தியாசமானவர்கள் தான் இல்லை, ஒவ்வொருவருமே ஒரு நதி போல ஒரு இடத்துலேருந்து துவங்கி இன்னொரு இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் தனிப்பட்டது. ஆன்மீகம் நமக்கு கற்பிக்கக்கூடிய உன்னதமான ஒரு ஞானம் அப்படின்னா, இண்டிவிஜுவலி எனக்கு ரொம்பவும் பயன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, எவ்ரி சோல் is unique. ஒவ்வொருவரும் தனிப்பட்டவர்கள், ஒவ்வொருவருக்குள்ளும் விசேஷமான நிறைய குணங்கள் இருக்கு, ஒவ்வொருவரும் வித்தியாசமானவர்கள். அப்போது நான் ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டே இருக்க போகிறேன். இவங்க இது சொன்னாங்க, இவங்க என்னை பற்றி இப்படி நினைக்கிறாங்க, இவங்க அப்படி சொன்னாங்க, இதுவே என்னுடைய 70 to 80% of கான்ஷியஸ்னஸில் இருக்குது அப்படின்னா என்னால் எதையுமே க்ரியேட்டிவாக பண்ண முடியாதுங்க. அப்போது நான் எல்லோரும் ரிஜெக்ட் பண்ணிக்கலாமா? எல்லாட்டையும் சண்டை போட்டு நீ எல்லாம் என் வாழ்க்கையில் வேணாம்ப்பா, நான் தனியாக இருந்துக்கிறேன், என் வாழ்க்கை நானே வாழ வேண்டியது அப்படின்னு சொல்ல முடியுமானா முடியாது. ஏன்னா இவங்க எல்லாரோடும் இணைந்த வாழ்க்கை தான் எனது. நான் is a social animal, நான் எல்லாரோட தான் இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? உள்ள எல்லாரிடமிருந்து உணர்வுகளால் விடுபட்டு, அதாவது யாரும் என்னுடைய உணர்வுகளை பாதிக்க மாட்டாங்க. அவங்க என்ன ஏதோ ஒன்று சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன், அதுக்கு அவர்களுக்கு என்ன சொல்லணுமோ சொல்லுவேன், அவர்களுக்கு மரியாதை பூர்வமாக மன்னிப்பு கேட்கணுன்னா கூட கேட்டுடுவேன், இல்லை நான் செய்த விஷயத்தை அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னா கூட பண்ணுவேன். ஆனால் அவர்கள் என்னை, என்னுடைய உணர்வுகளை தூண்ட மாட்டாங்க. அவர்கள் என்னை கோபப்பட வைக்க மாட்டாங்க, அவர்கள் என்னை அழ வைக்க மாட்டாங்க, அவர்கள் என்னை வருத்தப்பட வைக்க மாட்டாங்க. என்னுடைய உணர்வுகளுக்கு சொந்தம் நான் தான். அப்போது எப்போ பார்த்தாலுமே நான் பிறரை பார்த்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னா, மற்றவர்களை பற்றி பார்க்கறேன்னா ஃபிசிக்கலி பார்க்கறது இல்லை, அவங்கள பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறேன் அப்படின்னா என்ன ஆகும்? நான் பிறருடைய உணர்வுகளோடு நிறைய பிணைந்து கொள்வேன். இந்த பிணைப்பு இருக்கு இல்லையா, இந்த இது ஒரு மாதிரி இடியாப்பம் மாதிரி ஆகிடும். இவங்க இதை சொன்னாங்க, அவங்க அதை சொன்னாங்க, உங்களுடைய ஒரிஜினாலிட்டி காணாமே போயிடும். இது ஒன்று. இரண்டாவது, இந்த ஒரு இயல்பும் நாம் நிறைய டைம் இருக்கும். எல்லாரையும் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது. இவங்க இப்படி சொன்னாங்க, இவங்க அப்படி இருப்பாங்க, அவங்க ட்ரெஸ் பண்ணுறதை கமெண்ட் பண்ணுறது, அவங்க பேசுகிறத கமெண்ட் பண்ணுறது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு முறை நீங்கள் ஒருத்தரை பற்றி ஒரு கமெண்ட் கொடுக்கும்போதும் நீங்கள் அவங்களுடைய ஜேர்னலில் உங்களை பற்றி ஒரு என்ட்ரி கிரியேட் பண்ணிகிட்ருக்கீங்க. Law of karma is very clear. ஒரு பக்கம் என்ட்ரி அந்த பக்கம் போச்சுன்னா மறுபடியும் அந்த என்ட்ரி அங்கேருந்து வரும். வரும்பொழுது நிறைய வலியும் நிறைய வேதனையும் கொண்டு வரும். முடிந்த அளவுக்கு யாரை பற்றியும் நம்ம கமெண்ட்டே பண்ண வேண்டாம். Okay, all good, all fine. Corrections கொடுக்கணும் அப்படின்னா நிறைய நல்ல எண்ணங்களோடு, குட் விஷஸோடு, அன்போடு கரெக்ஷன்ஸ் கொடுக்கலாம். மற்றபடி யாருக்காகவும் நான் கமெண்ட்ஸ் ஒரு விளையாட்டாக ஜஸ்ட் அவங்கள பற்றி ஃபன்னி கமெண்ட்ஸ் கொடுக்கும்போதும் கூட அவர்கள் தப்பாக எடுத்துக்கிறாங்க, எடுக்கலை, உங்களுடைய அக்கௌண்ட் அந்த ஜேர்னலில் விழுகுது, அதுக்காக திரும்பி வந்து தான் ஆகும். திரும்பி வரும்போது எனக்கு பிடிக்காது. அவங்க திருப்பி எனக்கு ஏதாவது சொல்லும் பொழுது I don't like, என்ன இவங்க இப்படி பேசிட்டாங்க அப்படி சொல்லிட்டோம் நினைக்கிறோம். ஆனால் அண்ட் ரொம்ப முக்கியமாக அவங்க திரும்பி கொடுக்கறது அந்த சூழ்நிலையில கூட இல்லாமல் இருக்கலாம், வேறு ஒரு நேரமும் கொடுக்கலாம், வேறு ஒரு பிறவியிலும் கொடுக்கலாம். அதனால் நாம் எல்லாருமே தனித்துவம் வாய்ந்தவர்கள் அப்படிங்கிற அந்த உன்னதமான விஷயத்தை புரிந்து கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நான் முன்னேற்றி போயிட்டே இருக்கலாம். ஓம் சாந்தி.